Quise volver a verte, quise abrazarte.
வணக்கம் and welcome to Celin Roy's Lifestyle and Life Skills. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறேங்க. இன்றைக்கி நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த உலகம் ஃபுல்லாக மதரோட, அதாவது பாண்டிச்சேரி mother Mira alfassa அவங்களோட டிவோட்டிஸ், ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு மதரோட Room dharshan பாண்டிச்சேரி ஆசிரமத்தில் பண்ணணும் அப்படின்ற ஒரு விருப்பம் இருக்கும். ஆனால் அது வந்து என்ன ப்ரொசீஜர்ஸ்னு தெரியாது, எப்போ அலோவ் பண்ணுவாங்க, நம்ம வந்து மெயில் அவங்களுக்கு அனுப்பினோன்னா அவங்க அதை பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்களா, இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்குங்க. அதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் அண்ட் கைடன்ஸ் வீடியோ தான் இது. என்ன ப்ரொசீஜர்ஸ் வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, நீங்கள் என்ன பண்ணணும் மதரோட Room dharshan பார்க்கணும் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து மதரோட பர்த்டே February 21 இல்லையா, அதுக்கு முதல் நாள் February 20ஆம் தேதி நைட்டு தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறது. இது வந்து அரௌண்ட் ஒரு 10 o'clock இருக்குங்க நைட்டு. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா 12 o'clock தான் வந்து மதரோட ரூம் தர்ஷனுக்கான டோக்கன்ஸ் வந்து அங்கே கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. மிட் நைட் 12 o'clock token distribute பண்ணுறாங்கன்னா அதுக்கு முன்னாடி இருந்து அரௌண்டு ஈவினிங் 7:30 8லேருந்தே வந்து மக்கள் வர ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஷாமியானாஸ்லாம் அங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஷீட்ஸ்லாம் வந்து தரையில் இப்போ வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரி பண்ண தேவையில்லை. Mother Room dharshan பண்ணுறப்ப அவங்கக்கிட்ட ப்ரேயர்ஸ், தங்களுடைய வேண்டுதல்லாம் வைக்கிறதுக்காக இந்த மாதிரி விடிய விடிய நிறைய பேர் லெட்டர்ஸ்லாம் எழுதிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வெயிட் பண்ணுற நேரத்தில் உண்மையிலே ரொம்ப நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு தேவையான தண்ணி, இந்த மாதிரி டீலாம் வந்து ஆசிரமுக்கு வெளியிலே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற கூட்டம் வந்து போக போக டைம் ஆக ஆக அதிகமாக தான் ஆகிட்டு இருந்தது. 12, 12:30க்கெலாம் பார்த்தீங்கன்னா காலியாக இருக்கிற இடம்லாம் வந்து நிறைய ஃபில் ஆகிடுச்சு. இது எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறாங்கன்னா 12 o'clock கரெக்டாக உங்களுக்கு டோக்கன்ஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க இல்லையா. ஒருத்தரே வந்து ஒரு ஃபேமிலிக்கே எல்லாம் வந்து இங்கே டோக்கன் வாங்க முடியாதுங்க. ஸோ இப்போ நீங்கள் 3 பேர் இல்லை 5 பேர் நம்ம ஒரு ஃபேமிலிலேருந்து நீங்கள் போகிறீங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே வந்து தனித்தனியாக தான் நீங்கள் வந்து க்யூவில் வெயிட் பண்ணி டோக்கன் வாங்கணும். ஸோ இதில் வந்து குழந்தைங்க 5 வயசுக்கு உள்ளே இருக்கிற குழந்தைங்கள வந்து மதரோட ரூம் தர்ஷனுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. அது ரொம்ப பவர்ஃபுல்லான இடம் அப்படின்றதுனால. ஸோ யாராவது ஒருத்தர் வந்து வெளியில் வச்சுருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதையும் வந்து நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கோங்க. அப்புறமா ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டிலேருந்து மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்டேட்ஸில் இருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. வேறு கண்ட்ரீஸ்லேருந்தெல்லாம் கூட வந்திருந்தாங்க. நார்த் இந்தியாவிலேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க, கர்நாடகாலேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க, ஆந்திர பிரதேஷ், இந்த மாதிரி வேறு வேறு லாங்குவேஜ் பேசுகிற நிறைய பேர், கேரளா, அதுக்கப்புறமா வந்து கோவா, இந்த மாதிரி நிறைய ஊர்லேருந்துலாம் வந்திருந்தாங்க. அண்ட் பார்க்குறதுக்கு ரொம்ப சாதாரணமாக இருக்கிற நம்ம தமிழ் மக்கள் எந்த அளவுக்கு ஸ்பிரிச்சுவல் நாலேஜோடு இருக்கிறாங்க அப்படின்றத வந்து பார்த்து உண்மையிலேயே ஆச்சரியப்பட்டாங்க. Mother பற்றின நிறைய விஷயங்கள் அங்கே பேசிகிட்டு இருந்தாங்க. சாவித்திரியை வந்து கரைச்சி குடிச்சிருக்கிறாங்க, சாவித்திரி புத்தகத்தை. அதை பற்றிலாம் வந்து ரொம்ப அழகாக நிறைய பேர் அங்கே வெயிட் பண்ணுறப்ப பேசிகிட்டு இருந்தது கேட்குறப்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மதரோட ரீஇன்கார்னேஷன்ஸ்லாம் பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி Mother அங்கே வாழ்ந்தப்போ அவங்க வந்து எவ்வளோ பேருக்கெல்லாம் அன்னதானம் பண்ணாங்க, அதெல்லாம் வந்து ஃப்ரீயாக பண்ணாங்க அப்படின்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாமே வந்து கேட்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக மன நிறைவாக இருந்தது. ஸோ நம்ம ஊரில் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் இருக்கிற நிறைய மக்கள் தமிழகத்தில் இந்தியா ஃபுல்லாகவே தான் எங்கே சாதாரண கிராமத்தில் கூட வாழ்கிறாங்க அப்படின்றது வந்து பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியமாகவே இருந்ததுங்க. அது மாதிரி Mother வாழ்ந்த காலத்தில் அவங்களுக்கு பிரச்சனையே இல்லையா அப்படின்னா இருந்தது. கண்டிப்பாக ஆசிரமத்தில் வந்து அங்கே கூட இருந்த ரெசிடென்ட்ஸ்லாம் இருப்பாங்களே, நிறைய விதமான தொந்தரவுகள் வந்து கொடுத்தாங்க. நிறைய பேர் பொறாமப்பட்டாங்க. ஆனால் வந்து அப்போ அந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்ல ஒரு பொலிட்டிக்கல் சப்போர்ட் இருந்தது, ரொம்ப பாசிட்டிவான ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்படின்றதுனால மதருக்கு வந்து அந்த தடைகளெல்லாம் உடச்சி எறிஞ்சிட்டு அவங்களால மக்களுக்கு நல்லது செய்ய முடிஞ்சது, நல்ல விஷயங்களை வந்து சொல்ல முடிஞ்சுது. ஸோ எவ்வளோ நல்ல விஷயங்கள் செஞ்சுருக்காங்க அப்படின்றதுக்கு இவ்வளோ வெயிட் பண்ணி கூடி இருக்கிற அந்த கூட்டமே வந்து ஒரு பெரிய சாட்சியாக இருந்தது. 12 o'clockக்கு நீங்கள் டோக்கன் வாங்கின உடனே உடனே உங்களுக்கு வந்து Room dharshan அலோவ் பண்ண மாட்டாங்க. மார்னிங் 4 o'clock to 4:30 தான் வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் 4 ஹவர்ஸ்லேருந்து 4லேருந்து 4.5 மணி நேரம், 4 ஹவர்ஸ்லேருந்து 4.5 ஹவர்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். 12 o'clock ஷார்ப்பாக Mother பர்த்டே அங்கே செலிப்ரேட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் சாக்லேட்ஸு, ஸ்வீட்ஸ், அதுக்கப்புறமா வந்து மதரோட கோட்ஸ்லாம் இருக்கிற பேம்ப்ளெட்ஸ் அதெல்லாமே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருப்பாங்க. ஒரு பர்த்டே களை கட்டும் அப்படின்னு சொல்லலாம். என்னோடய சஜஷன் என்னென்னா, 12 o'clockலேருந்து, அதாவது நீங்கள் டோக்கன் வாங்கினதுலேருந்து 4:30 வரைக்கும் உங்களுக்கு அங்கே வெயிட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, குழந்தைங்க இருக்காங்க, இல்லைனா வந்து உங்களுக்கே வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, ஆஷ்ரம் பக்கத்துலேயே நிறைய ஹோட்டல்ஸ் இருக்காங்க. ராக் பீச் பக்கத்துலேயே வந்து நிறைய ரூம்ஸ் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நீங்கள் டோக்கன் வாங்கிட்டு அங்கே ரூமில் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு குளிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு 4:30க்கு நீங்கள் கரெக்டாக வந்துடலாம். இது வந்து எப்படின்னா, நீங்கள் டோக்கன் வாங்கினதுக்கப்புறமே உங்களுக்கு அதுலேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, பிளாக் 1, பிளாக் 2, பிளாக் 3 அப்படின்னு ஒவ்வொரு ரோக்கும் நீங்கள் எந்த ரோ அப்படின்றது வந்து அதிலே வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி தான் உங்களை மார்னிங் 4:30க்கு வந்து ரூம் தர்ஷனுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து பெட்டர் இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு பெரிய ஒரு டிஸ்கம்ஃபர்ட் என்ன இருந்ததுன்னா, கொசு எக்கச்சக்கமாக இருந்ததுங்க. பயங்கர மஸ்கிட்டோஸ் இருந்தது. அது மேபி ஓப்பன் ஸ்பேஸ்ன்றதுனால அவங்களால ஒன்றும் பண்ண முடியலையா இருக்கும். ஒரு வேளை நீங்கள் வெளியில் ஸ்டே பண்ணுற, ஐ மீன் இந்த மாதிரி ஆசிரமுக்கு வெளியிலேயே நீங்கள் வெயிட் பண்ணுறதா இருந்தால் தயவு செஞ்சு பிளாங்கெட் போர்வை வந்து எடுத்துகிட்டு போங்க. ஓடோமாஸ் ஏதாவது அந்த மாதிரி மஸ்கிட்டோஸ் கடிக்காமல் இருக்கிறதுக்கு க்ரீம்ஸ் ஏதாவது இந்த மாதிரி உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு போங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப இருந்ததுங்க, அது ஒரு பெரிய டிஸ்கம்ஃபர்ட். மற்றபடி ஆர்கனைஸ் வந்து ரொம்ப அழகாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அங்கே ஒர்க் பண்ண எல்லாருமே வந்து வாலண்டியர்ஸ் தாங்க. காசு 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 பணம், அடுத்தவன் காலை பிடிச்சி எப்படி இழுக்கலாம், என்ன தொல்லை பண்ணலாம், இந்த மாதிரிலாம் இல்லாமல் பியூரான நல்ல மனசு இருக்கிறவங்கள பார்க்குறப்ப உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உங்களுக்கு ஒரு வேளை இந்த மாதிரி நைட் வெயிட் பண்ணி நைட் டோக்கன் வாங்கி உங்களுக்கு Room dharshan early morning 4, 4:30க்கெலாம் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து அங்கே பக்கத்துலேயே இருக்கிற போலீஸ் பூத் இருக்குல்ல, அங்கே வந்து உங்களுக்கு டோக்கன்ஸ் கொடுக்குறாங்க. அது வந்து மார்னிங் 5:30க்கு, அதாவது February 21 5:30க்கு வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஆனால் கூட்டம் ரொம்ப இருக்கும், நீங்கள் வெயிலில் வெயிட் பண்ணணும், அதையும் நீங்கள் யோசிச்சுக்கோங்க. ஸோ என்னை கேட்டால் இந்த மாதிரி ப்ரீவியஸ் டேயே வந்து நீங்கள் Room dharshan பார்த்துறது நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னோடய சஜஷன் இது. அண்ட் இப்படி நான் சொல்கிறதுக்கு இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் 5:30க்கு டோக்கன் வாங்கினாலும் உங்களுக்கு 5:30க்கே அலோவ் பண்ணிட மாட்டாங்க. கூட்டத்தை பொறுத்து டைம் வந்து அன்றைக்கி ஃபுல்லாக எப்போ வேணால் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த டேயில் காலங்காத்தால் அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து டோக்கன் வாங்கினாலும் எங்கே அவங்க நெக்ஸ்ட்டு டைம் ஐ மீன் உங்களுக்கான Dharshan டைம் கொடுக்குற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறது அப்படின்றதும் தெரியாது, வெயிட் பண்ண வேண்டியிருக்கும் வெளியில். ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ப்ரீவியஸ் டேயே வந்து நான் சொன்ன மாதிரி வெளியில் பக்கத்தில் எங்கேனா ஹோட்டலில் ரூம் போட்டுட்டு நீங்கள் டோக்கன் வாங்கினதுக்கப்புறமா அங்கே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு மார்னிங் Room dharshan பண்ணிடுறது பெட்டர். அப்புறமா இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து மெயிலெலாம் அனுப்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிப்ளை பண்ண மாட்டாங்க. ஏரோவில் குளோப் பார்க்குறதுக்கு நம்ம எப்படி ஆன்லைனில் வந்து புக் பண்ணுவோமோ அந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸும் வந்து இதுக்கு கொடுக்குறது இல்லைங்க ஆசிரமத்துலேருந்து. ஸோ நீங்கள் Mother பர்த்டேக்கு முத நாள் February 20ஆம் தேதி டைரெக்டாக நீங்கள் நைட் ஆசிரமத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா இப்போ நான் சொன்ன மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து Room dharshan பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye, see and take care.